செப்டம்பர் அஞ்சு ஓணம், அபிஜித் நட்சத்திரம், பிரதோஷம், வெள்ளிக்கிழமை. நூறு வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய நாள். பத்து ரூபாய் கொடுத்தாவது இந்த பொருளை வீட்டில் வாங்கி வைங்க. கடன் என்ற பேச்சே இருக்காது. நினைத்த காரியம் அனைத்தும் நடக்கும். பணவரவு பட்டையை கிளப்பும். அது என்ன பொருள், எந்த நேரத்தில் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். இந்த பொருளெல்லாம் வாங்கி வீட்டில் வச்சா உடனே பணவரவு வருமா அப்படின்னு ஒரு சிலர் கேட்பீங்க. அதாவது மங்கள நாட்களில் மங்களகரமான பொருட்களை நம்ம வீட்டில் வாங்கி வைக்கும்போது நல்ல ஒரு நேர்மறை சக்தி நல்லா வீடு முழுவதும் பரவும். அதனால தான் இதை வாங்க சொல்கிறோம். இதை வாங்கி வச்சுட்டு எந்த உழைப்பும் போடாமல் இருந்தால் வீட்டில் பணம் வரும் அப்படின்னு யாரும் சொல்லலை. நம்மளுடைய முயற்சியும் செய்து கொண்டு இது மாதிரி மங்கள நாட்களில், சுப நாட்களில் இந்த மாதிரி பொருட்களை நம்ம வாங்கும்போது வீட்டில் வந்து ஒரு தெய்வீக சக்தியானது அதிகரிக்கும். நல்ல நேர்மறை சக்தி பரவுவதன் மூலமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை இதெல்லாம் தீரும். முதல்ல இந்த நாளோட சிறப்பை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அன்றைய தினம் ஓணம் பண்டிகை எப்போ ஆரம்பிக்குது, அதாவது திருவோண நட்சத்திரம் எந்த நேரம் ஆரம்பிக்குது, எந்த நேரம் முடியுது, இந்த பொருளை நம்ம எப்போ வாங்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். செப்டம்பர் நாலாம் தேதியே உங்களுக்கு திருவோண நட்சத்திரம் ஆரம்பிச்சிருது. அதாவது செப்டம்பர் நாலாம் தேதி இரவு பதினொன்று இருபத்தி நாலுக்கு ஆரம்பித்து செப்டம்பர் அஞ்சாம் தேதி இரவு பதினொன்று நாற்பத்தி எட்டு வரையும் திருவோண நட்சத்திரம் இருக்குது. சங்ககால ஏடுகளில் பார்த்தீங்கன்னா விஷ்ணுவோட அவதார தினமாக, அதாவது வாமன அவதார தினமாக சொல்லப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லை, அன்றைய தினம் நமக்கு பிரதோஷமும் வந்திருக்கு. அப்படிங்கிறதுனால அபிஜித் நட்சத்திரமும் இருக்கக்கூடிய நாள் திருவோணம் அப்படின்னாவே அபிஜித் நட்சத்திரம் வரும். இந்த நாள் வந்து ஆவணி திருவோணத்தில் வந்திருக்கனால இந்த ஓணம் பண்டிகையில் வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திரத்தை நம்ம தவற விடக்கூடாது. அபிஜித் நட்சத்திரத்தை பற்றி நம்ம பல பதிவுகளில் நம்ம பார்த்துருக்கோம். அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கும், நமக்கு தெரியும். இருபத்தி எட்டாவதாக இருக்கக்கூடியது தான் இந்த அபிஜித் நட்சத்திரம். இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது. இது மாதம் மாதம் உத்திராட நட்சத்திரத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் இடைப்பட்ட நேரத்தில் வரக்கூடிய நட்சத்திரம். இந்த மாதம் இந்த அபிஜித் நட்சத்திரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் இரவுல தான் வருது. பதினொன்று முப்பத்தி ஒன்றுக்கு ஆரம்பித்து பதினொன்று ஐம்பத்தி அஞ்சு வரையும் இருக்கக்கூடிய நேரம்தான் இந்த அபிஜித் நட்சத்திரம். இது இருபத்தி நாலு நிமிடங்கள் மட்டுமே இருக்கும். அன்றைய தினம் வந்து ராவுகாலம் பத்தரை டு பனிரெண்டு, யமகண்டம் மூணு டு நாலரை, குளிகை ஏழரை டு ஒம்பது, எந்த ஒரு பரிகாரத்தையும் ராவு காலத்திலையும் யமகண்டத்திலையும் செய்யாதீங்க. குளிகையில் பரிகாரங்களை செய்யலாம். சரி, இந்த பரிகார பொருட்களை நம்ம எந்த நேரத்தில் வாங்கணும் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ராவுகாலம் யமகண்டத்தை தவிர நீங்கள் எந்த நேரத்தில் வேணுனாலும் வாங்கலாம். வாங்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அன்னைக்கு திருவோண நட்சத்திரம் இருக்குது. அதாவது பெருமாளுக்கு உகந்த நட்சத்திரம் மாதம் மாதம் எது அப்படின்னா திருவோண நட்சத்திரம் நமக்கு தெரியும். இந்த நாளில் நம்ம பத்து ரூபாய் கொடுத்து வாங்க வேண்டிய முதல் பொருள் துளசி. துளசி பத்து ரூபாய்க்கு ரொம்ப சாதாரணமாக கிடைக்கும், அஞ்சு ரூபாய்க்கு கூட கிடைக்கும். இந்த பொருளை வாங்கி நீங்கள் கோவிலில் கொடுக்கலாம், வீட்டில் உள்ள தெய்வங்களுக்கு வைக்கலாம். ஆனால் அன்றைய தினம் மறக்காமல் துளசியை வாங்குங்க. அடுத்தது சங்கு. பெருமாளுக்கு உகந்த ஒரு பொருள் சங்கு. சங்கு உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா வாங்கணும்னு அவசியம் இல்லை. இல்லை புதுசாக நான் வாங்கி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ ஆன்லைன்லையும் வாங்கலாம், நீங்கள் வந்து கடையில் போயும் வாங்கலாம். அன்றைய தினம் வாங்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம ஆன்லைனில் வாங்க முடியாது. கடையில் போய் சங்கு, நீங்கள் வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கு எது வேணும்னாலும் வாங்கலாம். சின்ன சைஸில் கூட வாங்கலாம். அன்றைய தினம் சங்கு வாங்கி வச்சிங்க அப்படின்னா வீட்டில் வந்து பண வரவுக்கு குறைவே இருக்காது. ஏன்னா சங்கு வந்து பெருமாளோட கையில் இருக்கக்கூடியதல்லவா, சங்கு சக்கரத்தாரி இல்லையா, அதனால் சங்கு வாங்கி வீட்டில் வைங்க. அடுத்தது இந்த வெள்ளிக்கிழமையில அன்னைக்கு திருவோண நட்சத்திரம் வந்திருக்கு, ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுது. வெள்ளி அப்படிங்கிறது சுக்கிர பகவானோடு தொடர்புடையது. சுக்கிர பகவானுக்குரிய சமித்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அத்தி. இந்த அத்தி குச்சை வந்து நாட்டு மருந்து கடையில் போனீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கலாம். அன்றைய தினம் அத்தி பழம் வாங்கி நீங்கள் வீட்டில் வைக்கலாம். பத்து ரூபாய் கொடுத்து உங்களால் இந்த சமித்து, அதாவது சுக்கிர பகவானுக்குரிய சமித்து இந்த அத்தி இல்லையா, அத்தி குச்சை வந்து வாங்கி வச்சாவே நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அகலும். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பொருட்கள், தானியங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை அன்றைய தினம் நம்ம வாங்கும்போது நமக்கு இந்த பிரபஞ்ச ஆற்றல், அந்த நவகிரகங்களோட சக்தி நமக்கு கிடைக்கும். அடுத்தது வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே நம்ம கல்லுப்பு வாங்குவோம். கல்லுப்பு சாதாரணமாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வாங்கினாவே வீட்டில் வந்து மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும்பாங்க. இந்த ஓணம் பண்டிகை வெள்ளிக்கிழமை வந்திருக்கு அப்படிங்கிறதுனால கல்லுப்பு மறக்காம வீட்டில் வாங்கி வைங்க. வீட்டில் கல்லுப்பு வாங்கி வச்சாவே நமக்கு பணவரவு அதிகரிக்கும். அடுத்தது நம்ம வாங்க வேண்டிய ஒரு பொருள் மஞ்சள். மங்கள பொருட்களில் முதன்மையானது இந்த மஞ்சள். சகல சுப நிகழ்ச்சிகள்லையும் கோயிலில் இருக்கக்கூடிய அபிஷேக பொருட்கள்லையும் பார்த்தீங்கன்னா மஞ்சளுக்கு தான் முதல் மரியாதை நம்ம கொடுப்போம். அது மட்டுமா, எந்த பூஜையை தொடங்க முன்னாடி மஞ்சள் பொடியில் வந்து பிள்ளையாரை பிடிச்சி நம்ம வைப்போம். ஒருத்தர் ஆசீர்வாதம் பண்ணணும், இல்லை சாமிக்கிட்ட வந்து வைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அரிசியில் மஞ்சளை தடவி அக்ஷதை மாதிரி தயாரித்து வைப்போம். தாலி கயிற்றுல மஞ்சள் பூசுவோம்.
ஒரு சில கம்யூனிட்டிலலாம் பார்த்தீங்கன்னா திருமணத்தின் போது ம மஞ்சளில் நனைச்ச துணியை தான் மணமக்களுக்கே உடுத்தி விடுறது வழக்கம். அந்த அளவுக்கு இந்த மஞ்சள் வந்து நம்ம ஆன்மீகத்தில் மிக முக்கியமான ஒரு பொருளாக இருக்குது. இந்த மஞ்சள் தூளாக இருந்தாலும் சரி, மஞ்சள் கிழங்கா இருந்தாலும் சரி, விரலி மஞ்சளோ குண்டு மஞ்சளோ எதா இருந்தாலும் அன்றைய தினம் பத்து ரூபாய் கொடுத்து நீங்கள் வாங்கி வச்சிங்க அப்படின்னா வீட்டில் பண வரவுக்கு குறைவில்லாமல் இருக்கும். இறைவனுக்கு வந்து சந்தன அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா செல்வம், ஸ்வர்க்க போகம் இதெல்லாம் கிடைக்கும்பாங்க. கடவுள் சிலைகளுக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யறது ரொம்ப விசேஷம். அதனால தான் கோவிலில் நம்ம வந்து சந்தன காப்புக்கு நம்ம சந்தனம் வாங்கி கொடுக்கறது நல்லது அப்படிம்பாங்க. வைத்தீஸ்வரன் கோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்தன அபிஷேக தீர்த்தம், நோய் தீர்க்கும் மகத்துவம் மிக்கது அப்படின்னு அதை நமக்கு கொடுப்பாங்க. அதனால் இன்றைய தினம் நம்ம பத்து ரூபாய் கொடுத்து இந்த சந்தனத்தை வீட்டில் வாங்கி வைங்க. அடுத்தது தெய்வீக மூலிகை பொருட்களில் இந்த அரகஜா வந்து விசேஷமானதாக சொல்லப்படுகிறது. சிவன் கோவிலுக்கு வந்து நம்ம இந்த அரகஜாவை வந்து அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்குறப்ப இல்லை ஒரு அர்ச்சனைக்கு கொடுக்குறப்ப வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைய தினம் பிரதோஷமாகவும் இருக்குது. எந்த தெய்வத்துக்கு வேண்டுமானாலும் இந்த அரகஜாவை நம்ம வாங்கி கொடுக்கலாம். இதோட விலையும் ரொம்ப கம்மி தான். இதை வைத்து குலதெய்வத்தை கூட அழைக்க முடியும் அப்படிம்பாங்க கோவிலில். அதனால தான் அபிஷேகத்திற்கு இந்த அரகஜாவை வாங்கி வைப்பாங்க. இதை வந்து நான் ஒரு ரெண்டு மூணு டப்பா வாங்கி வச்சுக்கோங்க. ஒன்று வந்து உங்களுடைய தனிப்பட்ட தேவைக்கு வச்சுக்கோங்க. நெத்தியில் வச்சுக்கிறீங்க அப்படின்னா அதற்கு வச்சுக்கோங்க. இன்னொன்று பூஜை அறையில் வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் மஞ்சள் குங்குமம்லாம் பயன்படுத்தி சாமிக்கு வைக்கிறப்ப அதையும் கலந்து வைக்கலாம். நம்ம வந்து நெத்தியில் வச்சுக்கிறதன் மூலமாக எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். நமக்கு பன்மடங்கு ஒரு நல்ல தெய்வீக ஆற்றலை வந்து அதிகரிக்க செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அரகஜா வந்து பூஜை அறையில் இருக்கணும். இதை இந்த நாளில் வாங்கி வைங்க. இந்த அரகஜாவை நம்ம சாமி படங்களுக்கு வைக்கும்போது மஞ்சள் குங்குமத்தோடு சேர்த்து இந்த அரகஜாவை வைக்கிறதுனால, அதுவும் குறிப்பாக மகாலட்சுமி படத்துக்கு வைக்கிறதுனால செல்வத்தை அதிகரிக்க செய்ய முடியும். இந்த நம்ம வீட்டில் வந்து பணவரவு அதிகமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. வீடு வந்து அப்படியே கோவில் மாதிரி வாசனையை கொடுக்கக்கூடியதாக இந்த அரகஜா இருக்கும். இந்த அரகஜாவை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். பெண் பார்க்க போறீங்க, ஒரு இன்டர்வியூக்கு போறீங்க, ஏதோ ஒரு செயலை தொடங்க போறீங்க, முத முதல்ல தொழில் ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா இந்த அரகஜாவை வந்து நெத்தியில வச்சுக்கிட்டு போனீங்கன்னாவே நிச்சயமா வெற்றி கிடைக்கும். அடுத்தது இந்த ஓணம் பண்டிகை வந்திருக்கக்கூடிய நாள் என்ன அப்படின்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே சுக்கிரனுக்கு உரியது. சுக்கிரனுக்கு உரிய பொருள் அப்படின்னு சொன்னா வெள்ளியை சொல்லுவோம். அப்போ இந்த வெள்ளியில நமக்கு காயினாவோ இல்லை பொருளாகவோ ஏதோ ஒன்று உங்களால் முடியும், வசதி இருக்குது அப்படின்னா வாங்கி வைக்கலாம். ஏன்னா எந்த ஒரு சுப நாட்கள்லையும் ஒரு மங்களகரமான நாட்களில் நம்ம தங்கம், வெள்ளி இது போன்ற பொருட்களை நம்ம வாங்குவதன் மூலமாக நமக்கு தெய்வ கடாட்சமும் ஏற்படும், வீட்டில் வந்து செல்வ வளமும் அதிகரிக்க செய்யும். அதனால் முடிகிறவங்க இந்த வெள்ளியில் காயினோ பொருளோ ஏதோ ஒன்று வாங்கி வைங்க. வெள்ளியில் பெருமாள் வாங்கலாம், மகாலட்சுமி வாங்கலாம், அது உங்களுடைய விருப்பம். அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த பொருளெல்லாம் என்னால் வாங்க முடியலை, அதாவது வெள்ளியில் தங்கத்தில் இதிலெல்லாம் வாங்க முடியல அப்படிங்கிறவங்க வெள்ளை மொச்சை. ஏன்னா இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை இல்லையா, சுக்கிர பகவானுக்கு உரிய பொருள் அப்படிங்கிறது மொச்சை. அதனால் இந்த வெள்ளை மொச்சையை வந்து வீட்டில் வாங்கி வைங்க. அடுத்தது மல்லிகை பூ. இன்று வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லிகை. மல்லிகையை பத்து ரூபாய் கொடுத்தாவது அன்றைய தினம் மறக்காம வாங்கி வைங்க. அடுத்தது ஏழு குதிரை படம் இருக்கு இல்லையா, அது வந்து வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது. இந்த சுக்கிர பகவானுக்கு வாகனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருடனும் குதிரையும் தான். அதனால ஏழு குதிரை இருக்கக்கூடிய படத்தை இன்றைய தினம் நீங்கள் வாங்கி வீட்டில் இல்லை அப்படின்னா வாங்குங்க. வீட்டில் இருக்கிறவங்க அதை வாங்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி.